வணக்கம். தமிழன் செய்திகள். சென்னை அடுத்த பல்லாவரத்தில் காஞ்சி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் மொழிப்போர் தியாகிகளின் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. சென்னை அடுத்த பல்லாவரத்தில் காஞ்சி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் மொழிப்போர் தியாகிகளின் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டத்தை முன்னிட்டு பம்மல் பத்தாவது வார்டு சார்பில் மாமன்ற உறுப்பினர் மதீனா பேகம் தலைமையில் தமிழக முதலமைச்சரை வரவேற்கும் விதமாக முன்னூறு தொண்டர்களுடன் கழக கொடியேந்தி பேரணியாக சென்று பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர். கடலூர் அண்ணா விளையாட்டரங்கில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் Thiru C P Aditya Senthilkumar I A S தேசிய கொடியேற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். கடலூர் அறிஞர் அண்ணா விளையாட்டரங்கில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு சி பி ஆதித்ய செந்தில்குமார் அவர்கள் தேசிய கொடியேற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டு சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவித்தார். தொடர்ந்து நூறு பயனாளிகளுக்கு தொடர்ந்து நூறு பயனாளிகளுக்கு ஒரு கோடியே ஆறு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரத்து அறுநூற்று அறுபது மதிப்பிலான அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நாகை மாவட்டம் வேதாரண்யம் பகுதியில் எழுபத்தாறாவது குடியரசு தின விழாவில் சுதந்திர போராட்டத்தில் பெரும் பங்காற்றிய தியாகி வைரப்பனுக்கு அரசு சார்பில் மணிமண்டபம் கட்ட கோட்டாட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. நாகை மாவட்டம் வேதாரண்யம் பகுதியில் எழுபத்தாறாவது குடியரசு தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பள்ளி, கல்லூரி மற்றும் மத்திய மாநில அரசு அலுவலகங்களில் கொடியேற்றப்பட்டது. இதில் ஆங்கிலேயருக்கு முகச்சவரம் செய்ய மறுத்து ஆறு மாத சிறை தண்டனை பெற்ற சுதந்திர போராட்ட தியாகி வைரப்பன் நினைவு தூண் அருகே வேதாரண்யம் வருவாய் கோட்டாட்சியர் திருமால் தேசிய கொடியேற்றி வைத்தார். அவரிடம் அரசு சார்பில் தியாகி வைரப்பனுக்கு மணிமண்டபம் கட்ட கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்ட ஆயுதப்படை மைதானத்தில் எழுபத்தாறாவது குடியரசு தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் அருணா தேசிய கொடியேற்றி வைத்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். புதுக்கோட்டை மாவட்ட ஆயுதப்படை மைதானத்தில் நாட்டின் எழுபத்தாறாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் அருணா தேசிய கொடியேற்றி வைத்து காவலர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இதையடுத்து நாற்பது பயனாளிகளுக்கு ரூபாய் ஐம்பது லட்சத்து பதினோராயிரத்து அறுபத்து மூன்று ரூபாய் மதிப்பிலான பல்வேறு நலத்திட்ட உதவிகளை அதேபோல் பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணியாற்றிய காவலர்கள் உட்பட அனைவருக்கும் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார்.
திருப்பூர் மாவட்ட நிர்வாகம் சார்பில் நாட்டின் எழுபத்தாறாவது குடியரசு தின விழா சிக்கண்ணா அரசு கலைக்கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்ட நிர்வாகம் சார்பில் நாட்டின் எழுபத்தாறாவது குடியரசு தின விழா சிக்கண்ணா அரசு கலைக்கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. இந்த குடியரசு தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் தா கிறிஸ்துராஜ் தேசிய கொடியேற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். மயிலாடுதுறை மாவட்டம் இந்திய விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தேசிய கொடியேற்றி வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் இந்திய விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தேசிய கொடியேற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து காவல்துறை, தீயணைப்பு வீரர்கள், பள்ளி மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதையை மாவட்ட ஆட்சியர் ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து மூவர்ண பலூன்களை பறக்கவிட்ட ஆட்சியர் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். கடலூர் கிருஷ்ணசாமி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் சிறப்பு விருந்தினர் கிருஷ்ணசாமி என்ஜினியரிங் கல்லூரியின் பேராசிரியர் டாக்டர் சிவரஞ்சனி தேசிய கொடியேற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். கடலூர் கிருஷ்ணசாமி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் கே ராஜேந்திரன் தலைமையில் டாக்டர் ஆர் நடராஜன் பிரின்சிபல் முன்னிலையில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் ஆசிரியர்கள், என்சிசி மாணவர்கள், ஸ்கவுட் மாணவர்கள், ஜேஆர்சி மாணவர்கள், என்எஸ்எஸ் மாணவர்கள் உட்பட இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் எழுபத்தாறாவது குடியரசு தின விழா கவினா குளோபல் பள்ளியில் பல்வேறு பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளோடு கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. ராமநாதபுரம் மாவட்டம் பார்த்திபனூர் அருகே அமைந்துள்ளது கவினா குளோபல் பள்ளியில் எழுபத்தாறாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு பள்ளி வளாகத்தில் மூவர்ண கொடியை பறக்கவிட்டு மாணவர்கள், ஆசிரியர்கள் அதற்கு மரியாதை செலுத்திய பின்னர் ஒருவருக்கொருவர் இனிப்புகளை பரிமாறிக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பரமக்குடி எம்எல்ஏ முருகேசன், மேற்கு ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, பள்ளி நிர்வாகத்தின் சேர்மன் கண்ணதாசன் மற்றும் பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு இந்த பேரணியை சிறப்பித்தனர். தருமபுரி மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் எழுபத்தாறாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் சாந்தி தலைமையேற்று தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். தருமபுரி மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் எழுபத்தாறாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் சாந்தி தலைமையேற்று தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். பின்னர் சிறப்பாக பணியாற்றிய காவல்துறை, பள்ளி கல்வித்துறை பணியாளர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கிய பின்னர் மாணவ மாணவிகளுடைய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவில் சட்டமன்ற உறுப்பினர்கள், காவல்துறை அதிகாரிகள், பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர். விருதுநகர் மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற எழுபத்தாறாவது குடியரசு தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தேசிய கொடியேற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். விருதுநகர் மாவட்ட விளையாட்டரங்கில் நடைபெற்ற எழுபத்தாறாவது குடியரசு தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தேசிய கொடியேற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். பின்னர் சமாதானத்திற்கான வெண்புறாவை பறக்கவிட்ட ஆட்சியர் மூவர்ண பலூன்களை பறக்கவிட்டார்.
நாகர்கோயில் அண்ணா விளையாட்டரங்க மைதானத்தில் குடியரசு தின விழா நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்ட நிர்வாகம் சார்பில் நாகர்கோயில் அண்ணா விளையாட்டரங்க மைதானத்தில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் அழகுமீனா தேசிய கொடியேற்றி வைத்து மூவண்ண பலூன் மற்றும் சமாதான புறா பறக்கவிட்டு போலீசாரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இதில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் உடனிருந்தார். மேலும் போலீஸ் மற்றும் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கிய அதிகாரிகளுக்கு சான்றிதழ் மற்றும் பதக்கங்களை வழங்கினார். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் ஜி கே கல்வி குழுமத்தின் நாட்டின் எழுபத்தாறாவது குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் ஜி கே கல்வி குழுமத்தின் நாட்டின் எழுபத்தாறாவது குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் ஜி கே கல்வி குழுமத்தின் தலைவரும் தாளாளருமான ஜி குமாரராஜா அவர்கள் தலைமையேற்று எழுபத்தாறாவது குடியரசு தின விழாவை உரையாற்றினார். நிகழ்ச்சியில் காட்டுமன்னார் கோயில் துணை வட்டாட்சியர் சசிகுமார் கலந்து கொண்டு தேசிய கொடியேற்றி மாவட்ட அளவில் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி சிறப்பித்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் அருகே ஏகத்துவ முஸ்லிம் ஜமாத் மற்றும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இணைந்து இரத்த தான முகாம் நடத்தினர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் அருகே ஏகத்துவ முஸ்லிம் ஜமாத் மற்றும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இணைந்து இரத்த தான முகாம் நடத்தினர். இதில் அப்பகுதி சுற்றுவட்டாரத்தை சார்ந்த ஏராளமான பொதுமக்கள் முன்வந்து இரத்த தானம் வழங்கினர். மேலும் அதிக முறை இரத்த தானம் வழங்கிய நபர்களுக்கு சான்றிதழ் மற்றும் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. சேலம் மத்திய மாவட்ட செயலாளர் தமிழன் பார்த்திபனுக்கு ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் எழுச்சியுடன் உற்சாக வரவேற்பளித்தனர். சேலம் மாவட்ட விஜய் ரசிகர் மன்ற செயலாளராக இருந்த தமிழன் பார்த்திபனுக்கு மாவட்ட தலைவர் என்ற அங்கீகாரம் வழங்கி தமிழக வெற்றிக் கழக தலைவர் கௌரவித்தது. இதனையடுத்து மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்ற தமிழக பார்த்திபன் சென்னையிலிருந்து முதன்முறையாக இன்று சேலம் வந்தார். அவருக்கு அயோத்தியா பட்டணம் ஒன்றிய தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் மகளிரணி சார்பில் சேலம் மேட்டுப்பட்டி சுங்கச்சாவடி அருகே உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் நாட்டின் எழுபத்தாறாவது குடியரசு தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. தூத்துக்குடி மாநகராட்சி அலுவலகத்தில் எழுபத்தாறாவது குடியரசு தின விழா ஆணையாளர் மதுபாலன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மேயர் ஜெகன் பெரியசாமி நூறு அடி உயர கம்பத்தில் தேசிய கொடியேற்றி வைத்து மாநகராட்சி பாதுகாவலர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். மாநகராட்சி துப்புரவு மற்றும் டெங்கு சுகாதார பணியாளர்கள் உட்பட நாற்பது பேருக்கு சான்றிதழை வழங்கினர். மேலும் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ளத்தில் சிறப்பாக பணியாற்றிய மண்டல தலைவர்கள் மற்றும் மாநகராட்சி கவுன்சிலர்களுக்கு சான்றிதழ் வழங்கினார். செங்கல்பட்டு அருகே மாற்றுத்திறனாளி தம்பதியர்கள் ஏழை மாற்றுத்திறனாளிகளுக்கு நிவாரணம் வழங்கினர். செங்கல்பட்டு மாவட்டம் கள்ளபிரான்புரம் பகுதியில் வசிக்கும் ஜெரினா அப்துல் ரஹ்மான் தம்பதியினர் வசித்து வருகின்றனர். இவர்கள் ஏழை மாற்றுத்திறனாளிகளுக்கு வேண்டியதை செய்வோம் என்ற நோக்கத்தோடு வெளியே செல்ல முடியாமல் இருக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாயும், நடைபழக தெரியாத மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர வாகனம், மூன்று சக்கர மிதிவண்டி, ஊன்றுகோல், வீல் சேர் உள்ளிட்ட ஏழை மாற்றுத்திறனாளி குடும்பத்திற்கு சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்டோருக்கு அரிசி, மளிகை பொருட்கள் நிவாரணம் வழங்கினர். இந்நிகழ்வில் சடகோபன், சித்ரா, சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
விருதுநகர் மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தேசிய கொடியேற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். விருதுநகர் மாவட்ட விளையாட்டரங்கில் நடைபெற்ற எழுபத்தாறாவது குடியரசு தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தேசிய கொடியேற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். பின்னர் சமாதானத்திற்கான வெண்புறாவை பறக்கவிட்ட ஆட்சியர் மூவர்ண பலூன்களையும் பறக்கவிட்டார். தொடர்ந்து மாவட்ட நிலை அலுவலர்கள் பனிரெண்டு பேருக்கு நற்சான்றிதழ்களை ஆட்சியர் வழங்கினார். பம்மல் ஆறாவது வார்டு சார்பில் எழுபத்தாறாவது குடியரசு தின விழா தேசிய கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி வெகு விமர்சையாக கொண்டாடினர். சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் ஆறாவது வார்டு பகுதி சார்பில் எழுபத்தாறாவது குடியரசு தின விழா மாமன்ற உறுப்பினர் கல்யாணி டில்லி தலைமையில் ஜெகநாதன், சரவணராஜ், வேந்தன் முன்னிலையில் நடைபெற்றது. மாமன்ற உறுப்பினர் கல்யாணி டில்லி தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார். கரூர் மாவட்டம் மாவட்ட விளையாட்டரங்கில் எழுபத்தாறாவது குடியரசு தின விழாவில் தேசிய கொடியேற்றி கொண்டாடி வருகின்றனர். கரூர் மாவட்டம் மாவட்ட விளையாட்டரங்கில் எழுபத்தாறாவது குடியரசு தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் மூவர்ண தேசிய கொடியேற்றினார். அதில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மூன்றாம் பரஸ்கான் அப்துல்லா, மாவட்ட ஆட்சியர் அவர்கள் போலீஸ் அணிவகுப்பு மரியாதையை காவல்துறை சார்பில் செலுத்தினர். பின்பு மாவட்ட ஆட்சியர் அறுபத்து நான்கு லட்சத்து முப்பத்தொன்பதாயிரத்து நூற்று நாற்பத்தி ஏழு ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தூத்துக்குடியில் தேசிய வாக்காளர் உறுதிமொழி மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. தூத்துக்குடியில் தேசிய வாக்காளர் உறுதிமொழி மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரு சாம் உளவியல் நிபுணர் மாணவிகளுக்கு தேர்தல் மற்றும் வாக்களிப்பின் முக்கியத்துவத்தை எடுத்துக் கூறினார். இதில் கல்லூரி முதல்வர் அருட்சகோதரி முனைவர் ரூபா மற்றும் துணை முதல்வர் முனைவர் மதுரவல்லி அவர்கள் முன்னிலை வகித்தனர். தூத்துக்குடி அகில இந்திய வானொலி நிலையத்தில் நிகழ்ச்சி தலைவர் எம் ராதாகிருஷ்ணன் அவர்கள் குடியரசு தினத்தை முன்னிட்டு தேசிய கொடியேற்றினார். தூத்துக்குடி மாவட்ட மைய நூலகத்தில் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் முதல் நிலை நூலகர் திரு மா ராம்சங்கர் தேசிய கொடியேற்றி வைத்தார். விழாவில் குடியரசு தின சிறப்பு பற்றி எம் எஸ் சையத் முகமது ஷரீப், திருமதி விஜயலட்சுமி, திருமதி லதா, திரு அந்தோணி செல்வராஜ், திரு அருணாச்சலம் மற்றும் போட்டித் தேர்வு மாணவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வேலூர் ஆட்சியர் we are Subbulakshmi தேசிய கொடியேற்றி வைத்தார். வேலூர் நேதாஜி மைதானத்தில் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் we are Subbulakshmi தேசிய கொடியேற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றார். இதில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மதிவாணன், மாவட்ட வருவாய் அலுவலர் மாலதி மற்றும் உயரதிகாரிகள் உடனிருந்தனர். தூத்துக்குடியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தூத்துக்குடி தென்பாகம் காவல் நிலையம் முன்பு அமைந்துள்ள அம்பேத்கர் சிலை முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சங்கரலிங்கபுரம் தீண்டாமை சுவரை அகற்றிடக் கோரி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் திரளான தொண்டர்கள் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்ட கலெக்டர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவில் மாவட்ட கலெக்டர் கலைச்செல்வி மோகன் தேசிய கொடியேற்றினார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட கலெக்டர் கலைச்செல்வி மோகன் மற்றும் மாவட்ட போலீஸ் எஸ்பி சண்முகம் ஆகியோர் திறந்த ஜீப்பில் சென்று காவல்துறை மற்றும் ஊர்காவல் படையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மூவர்ண பலூன் வானில் பறக்கவிட்டனர். தூத்துக்குடியில் எழுபத்தாறாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் தேசிய கொடியேற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றார். தூத்துக்குடியில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் எழுபத்தாறாவது குடியரசு தின விழாவை மைதானம் விளையாட்டரங்கத்தில் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம்பகவத் தேசிய கொடியேற்றி வைத்து மரியாதை செலுத்தி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் முன்னிலையில் காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பின்னர் அமைதியையும் சமாதானத்தையும் வலியுறுத்தும் விதமாக வெண்புறாக்கள் பறக்கவிடப்பட்டது. ஈரோடு வந்த முதல்வரை நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு பொதுமக்கள் ஆரவாரத்துடன் வரவேற்றனர். ஈரோடு வந்த முதல்வரை நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு பொதுமக்கள் ஆரவாரத்துடன் வரவேற்றனர். இதில் முன்னாள் அமைச்சர் தோப்பு வெங்கடாச்சலம், ஈரோடு எம்பி பிரகாஷ், மேயர் நாகரத்னம் மற்றும் பொறுப்பாளர்கள் உடனிருந்தனர். அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் அடுத்துள்ள மீனாட்சி ராமசாமி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட நேரடி நியமன பள்ளி ஆய்வக உதவியாளர்கள் சங்க கூட்டம் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் அடுத்துள்ள மீனாட்சி ராமசாமி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் அரியலூர் மாவட்ட நேரடி நியமன பள்ளி ஆய்வக உதவியாளர்கள் சங்க கூட்டம் மாவட்ட தலைவர் சிவனேசன் வரவேற்புரையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மாவட்ட பொருளாளர் வேணு முன்னிலை வகித்தார். மாவட்ட செயலாளர் அறிவு பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து பேசினார். மாநில துணை செயலாளர் தமிழரசன் கலந்து கொண்டு விருதுகள் வழங்கி பாராட்டினார். ஈரோடு மொடக்குறிச்சி ஒன்றியம் புதூர் கிராம பஞ்சாயத்தை நகராட்சியுடன் இணைப்பதை கண்டித்து கல்யாண சுந்தரம் தலைமையில் பங்கேற்ற பயனாளிகள் கிராம சபை கூட்டத்தை விட்டு வெளியேறினர். ஈரோடு மொடக்குறிச்சி ஒன்றியம் நாற்பத்தாறு புதூர் கிராமத்தை பஞ்சாயத்தை நகராட்சியுடன் இணைப்பதை கண்டித்து கீழ்பவானி பாசன விவசாயி சபை தலைவர் கல்யாண சுந்தரம் தலைமையில் பொதுமக்கள் நூறு நாள் வேலை திட்டத்தில் பங்கேற்ற பயனாளிகள் கிராம சபை கூட்டத்தை விட்டு வெளியேறினர். ஆனால் இவர்களை ஏமாற்றி கையெழுத்து பெற்றுக்கொண்டு கிராம சபை முழுமையாக நடைபெற்றதாக கௌசல்யா தேவி மற்றும் பஞ்சாயத்து செயலாளர் கணேசன் அறிவித்தனர். புதுக்கோட்டை நாம் தமிழர் கட்சி நிர்வாகி இல்ல காதணி விழாவில் கலந்து கொள்ள வந்த கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களை சந்தித்தார். புதுக்கோட்டை நாம் தமிழர் கட்சி நிர்வாகி இல்ல காதணி விழாவில் கலந்து கொள்ள வந்த கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தேர்தலுக்கு முன்பு ஸ்டெர்லைட் விவகாரத்தில் குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள் என்று திமுக கூறியது. அதேபோன்று பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்றும், மேலும் கொடநாடு கொலை வழக்கில் உடனடியாக நடவடிக்கை எடுத்து குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள் என்று கூறியது. ஆனால் ஆட்சிக்கு வந்து இவ்வளவு ஆண்டு ஆகியும் ஏன் கைது செய்யப்படவில்லை என்று, மேலும் திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் ஒரு வேறுபாடும் கிடையாது, கொடியில் மட்டும்தான் வேறுபாடு உள்ளது என சீமான் பேசினார்.
விழுப்புரத்தில் மாவட்ட ஆட்சியர் பெருந்திட்ட வளாக மைதானத்தில் எழுபத்து ஒன்பதாவது குடியரசு தின விழா குடியரசு தின விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் மாவட்ட ஆட்சியர் சி பழனி கலந்து கொண்டு தேசிய கொடியேற்றி வைத்து மரியாதை செலுத்தி மாவட்ட ஆட்சியர் பழனி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன் ஆகியோர் வானில் சமாதான வெண்புறாக்களை பலூன்களை பறக்கவிட்டனர். மாவட்ட ஆட்சியர் பழனி அணிவகுப்பிற்காக நின்றிருந்த காவல்துறையினரின் ஜீப்பில் சென்று பார்வையிட்டு காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் மாவட்ட காவல்துறை ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தேசிய கொடியேற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் மாவட்ட காவல்துறை ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பின்னர் சமாதானத்தின் அடையாளமாக வெண்புறாக்களையும் மூவர்ண பலூன்களையும் விண்ணில் பறக்கவிட்டார். அதைத் தொடர்ந்து சுதந்திர போராட்ட வீரர்கள் மற்றும் அவர்களின் வாரிசுகளுக்கு சால்வை அணிவித்து இனிப்புகள் வழங்கி கௌரவித்தார். சேலம் அயோத்தியாபட்டினம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பள்ளிப்பட்டி கிராமத்தில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. சேலம் அயோத்தியாபட்டினம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பள்ளிப்பட்டி கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகளோ அல்லது பள்ளிப்பட்டி பஞ்சாயத்து அதிகாரிகளோ கலந்து கொள்ளாத கூட்டத்தால் பஞ்சாயத்து நிர்வாகத்தின் அலுவலர்கள் மட்டும் கலந்து கொண்ட கூட்டம் கிராம மக்களிடையே மிகுந்த பரபரப்பு காணப்பட்டது. தென்காசி மாவட்டம் பன்மொழி சேனை தலைவர் சமுதாய மற்றும் இளைஞரணி சார்பில் வீரபாகு சேனை தலைவர் சமுதாய நலக்கூடம் திறப்பு விழா நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் பன்மொழி சேனை தலைவர் சமுதாயம் மற்றும் இளைஞரணி சார்பில் வீரபாகு சேனை தலைவர் சமுதாய நலக்கூடம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு சேனை தலைவர் மகாஜன சங்க அறக்கட்டளை மாநில தலைவர் கே ஆர் கிருஷ்ணமூர்த்தி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மண்டபத்தை திறந்து வைத்தார். மேலும் இதில் பன்மொழி சேனை தலைவர் சமுதாய தலைவர் ராமையா வரவேற்று பேசினார். நன்கொடையாளர்களை மாநில தலைவர் கே ஆர் கிருஷ்ணமூர்த்தி சால்வை அணிவித்து கௌரவப்படுத்தினார். தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் சார்பில் மாநில கல்விக்குழு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் தலைவர் அகரக்கட்டு லூர்து நாடார் தலைமையில் மாநில பொதுச் செயலாளர் ஜான் டேவிட், பொருளாளர் சுப்பிரமணியன், மாநில கல்விக்குழு தலைவர் கிருபாகரன், தென்மண்டல தலைவர் பாலமுருகன், தென்மண்டல செயலாளர் அம்மையப்பன் நாடார் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக மாவட்ட அளவிலான பொதுக்குழு கூட்டம் மாவட்ட தலைவர் கவுஸ் தலைமையில் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக மாவட்ட அளவிலான பொதுக்குழு கூட்டம் மாவட்ட தலைவர் கவுஸ் தலைமையில் நடைபெற்றது. இதற்கு மாநில செயலாளர் ஷபீர் அஹ்மத், மாநில தலைவர் முகமது ஆசாத், மாநில செயற்குழு உறுப்பினர் ரயாஸ் அகமது ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கட்சி தொண்டர்களுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி சிறப்புரையாற்றினர்.
வளையப்பட்டியில் சிப்காட் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து பெண்கள் காந்தி சிலைக்கு மனு அளித்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். நாமக்கல் மாவட்டம் வளையப்பட்டி, என் புதுப்பட்டி, பரளி, அரூர் பகுதியில் எண்ணூற்று எண்பத்தி இரண்டு ஏக்கர் பரப்பளவில் சிப்காட் அமைக்கப்பட உள்ளது. இந்நிலையில் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவையொட்டி சிப்காட் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து இத்திட்டத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி சிப்காட் எதிர்ப்பு இயக்கத்தினர், விவசாயிகள், பெண்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் நாமக்கல் உழவர் சந்தை அருகே அமைந்துள்ள மகாத்மா காந்தியடிகள் சிலையில் மனுக்களை வைத்து நூதன முறையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக பெருந்திட்ட வளாகத்தில் அமைந்துள்ள மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் குடியரசு தின விழா நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக பெருந்திட்ட வளாகத்தில் அமைந்துள்ள மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் குடியரசு தின நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவில் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் உமா தேசிய கொடியேற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து காவல்துறையினரின் அணிவகுப்பை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜேஷ் கண்ணனுடன் திறந்த வழி ஜீப்பில் சென்று பார்வையிட்டு ஏற்றுக்கொண்டார். குடியரசு தின விழாவை சிறப்பிக்கும் வகையில் வண்ண வண்ண பலூன்களை ஆட்சியர் வானில் பறக்கவிட்டார். சேலம் மாநகராட்சியில் ஒன்பதாவது வார்டுக்குட்பட்ட வாய்க்கால் பட்டறை பகுதியில் பகுதி சபா மற்றும் வார்டு கமிட்டி கூட்டம் நடைபெற்றது. சேலம் மாநகராட்சியின் ஒன்பதாவது கோட்ட மாமன்ற உறுப்பினரும் வழக்கறிஞருமான தெய்வலிங்கம் தலைமையில் நடைபெற்ற இந்த பகுதி சபா மற்றும் வார்டு கமிட்டிஸ் கூட்டத்தில் ஸ்ரீதர், வருவாய் உதவி ஆய்வாளர் பிரபாகரன் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து நடைபெற்ற கூட்டத்தில் ஒன்பதாவது கோட்டத்திற்குட்பட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு பல்வேறு பிரச்சனைகள் குறித்த கோரிக்கைகளை முன்வைத்தனர். சேலம் மாவட்ட குற்றவியல் வழக்கறிஞர்கள் சங்க அலுவலகத்தில் நடைபெற்ற குடியரசு தின விழாவிற்கு சேலம் மாவட்ட குற்றப்பிரிவில் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் ஜே மு இமயவரம்பன் தலைமை தாங்கினார். சேலம் மாவட்ட குற்றவியல் வழக்கறிஞர்கள் சங்க அலுவலகத்தில் நடைபெற்ற குடியரசு தின விழாவிற்கு சேலம் மாவட்ட குற்றப்பிரிவில் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் ஜே மு இமயவரம்பன் தலைமை தாங்கினார். இதில் நிர்வாகிகள் முருகன் மற்றும் கண்ணன் உள்ளிட்ட ஒரு முன்னிலை வகித்தனர். விழாவில் சேலம் மாவட்ட முதன்மை நீதிபதி திருமதி சுமதி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார். குத்துக்கல் வலசையில் குடியரசு தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் தலைவர் சத்யராஜ் தலைமையில் நடைபெற்றது. தென்காசியை அடுத்துள்ள குத்துக்கல் வலசை கிராமத்தில் குடியரசு தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு குத்துக்கல் வலசை ஊராட்சி ஒன்றிய தலைவர் சத்யராஜ் தலைமை தாங்கினார். கூட்டத்தில் தென்காசி வேளாண்மை அலுவலர் முகுந்தா தேவி, ஊராட்சி ஒன்றிய சமூக நல விரிவாக்க அலுவலர் ஜெயா மேரி, தென்காசி ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் மற்றும் ஒன்றிய செயலாளர் அழகுசுந்தரம் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். தென்காசியில் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு நம்பர் ஒன் இந்தியன் எலக்ட்ரிக்கல் சிறப்பு விழா நடைபெற்றது. தென்காசியில் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு நம்பர் ஒன் இந்தியன் எலக்ட்ரிக்கல் சிறப்பு விழா நடைபெற்றது. இதனை நம்பர் ஒன் எலக்ட்ரிக்கல்ஸ் உரிமையாளர் முகமது அலி திறந்து வைத்தார். பின்பு மதியம் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் அசைவ உணவு விருந்து கொடுத்து வரவேற்றார். தென்காசி மாவட்டத்தில் எழுபத்தி ஆறாவது இந்திய குடியரசு தினத்தை முன்னிட்டு இரத்த தான முகாம் நடைபெற்றது. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தென்காசி மாவட்ட கடையநல்லூர் ரஹ்மானியாபுரம் கிளை மற்றும் தென்காசி அரசு மருத்துவமனை இணைந்து நடத்திய முகாமில் மாவட்ட தலைவர் அப்துல் சலாம் தலைமை தாங்கினார். கிளை தலைவர் பாரூக் முன்னிலை வகித்தார். நிகழ்வின் துவக்கமாக மாவட்ட செயலாளர் ஜலாலுதீன் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் மனிதநேய பணிகள் குறித்து உரையாற்றினார். ராசிபுரம் வெற்றி விகாஸ் பப்ளிக் பள்ளியில் மாரத்தான் போட்டி மற்றும் எழுபத்தாறாவது குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. ராசிபுரம் வெற்றி விகாஸ் பப்ளிக் பள்ளியில் மாரத்தான் போட்டி மற்றும் எழுபத்தாறாவது குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் வெற்றி விகாஸ் கல்வி நிறுவனங்களின் நிறுவனர் குணசேகரன் நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்தார். மேலும் வெற்றி விகாஸ் பப்ளிக் பள்ளியின் தலைவர் வெற்றிச்செல்வன் மற்றும் திருச்செங்கோடு குளோபல் பள்ளியின் தலைமை நிர்வாகி ரோஷினி ஆகியோர் மாரத்தான் போட்டியை கொடியசைத்து துவக்கி வைத்தனர். பந்தலூர் பகுதியில் வியாபார சங்கத்தின் மூலம் எழுபத்தாறாவது குடியரசு தின விழா மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. பந்தலூர் பகுதியில் வியாபார சங்கத்தின் மூலம் எழுபத்தாறாவது குடியரசு தின விழா மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மதிய வேளையில் குழந்தைகளுக்கான லெமன் ஸ்பூன் மியூசிக் சேர், உரியடித்தல் போன்றவை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கேரளாவில் புகழ்பெற்ற கயிறு இழுத்தல் போட்டி சிறப்பாக விளையாடக்கூடிய எட்டு அணிகள் வரவழைக்கப்பட்டு கயிறு இழுத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கேரளா இன்னிசை கச்சேரி நடைபெற்றது. கோவை நேஷனல் மாடல் பள்ளியில் பிக் பேங் இரண்டாயிரத்து இருபத்தைந்து தேசிய அறிவியல் கண்காட்சியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட இளம் கண்டுபிடிப்பாளர்கள் தங்களது படைப்புகளை காட்சிப்படுத்தினர். கோவை நேஷனல் மாடல் பள்ளியில் பிக் பேங் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து தேசிய அறிவியல் கண்காட்சியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட இளம் கண்டுபிடிப்பாளர்கள் தங்களது படைப்புகளை காட்சிப்படுத்தினர். இந்த அறிவியல் கண்காட்சியின் நிறைவு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக இந்திய விமானப்படை ஏர் கமாண்டர் திரு அஜய் குன்னத் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கினார். கோயம்புத்தூர் மேற்கு ரோட்டரி சங்கத்தின் தலைவர் ரோட்டரியன் ராஜேந்திரன் மற்றும் ரோட்டரியர்ஸ் நிகழ்ச்சி தலைவர் ஆர் நவநீத கிருஷ்ணன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கோவை அறிவியல் கண்காட்சியை ஒருங்கிணைத்தனர். ஈட்டி வீரம்பாளையம் ஊராட்சி ராக்கியாப்பட்டியில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் ஊராட்சி ஒன்றியம் பெருமாநல்லூர் பகுதியில் உள்ள ஈட்டி வீரம்பாளையம் ஊராட்சி ராக்கியாப்பட்டி சமுதாய கூடத்தில் இருபத்தாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று ஊராட்சி தனி அலுவலர் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் முன்னிலையில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. கோவையில் குடியரசு தின விழாவையொட்டி தேமுதிக சார்பில் மாநகர் மாவட்ட கழக செயலாளர் சிங்கை கே சந்துரு தேசிய கொடியேற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். கோவை சௌரிபாளையம் ஐம்பதாவது வார்டு செயலாளர் பாண்டியன் தலைமையில் கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் சிங்கை கே சந்துரு தேசிய கொடியேற்றினார். அதில் மாவட்ட துணை செயலாளர்கள் கோவிந்தராஜ், ஜெயக்குமார், சிட்டி கே ராமச்சந்திரன், அழகுராணி ஏற்பாட்டில் குடியரசு தின விழாவையொட்டி மாநகர் மாவட்ட கழக செயலாளர் சிங்கை கே சந்துரு தலைமையில் பீளமேடு பகுதி கழக செயலாளர் பன்னீர்செல்வம் முன்னிலையில் தேசிய கொடியேற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினர்.
கோவை கீரணத்தம் ஊராட்சியை மாநகராட்சியுடன் இணைக்கும் அரசாணை திரும்ப பெறாவிட்டால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலை புறக்கணிப்போம் என்று கிராம சபை கூட்டத்தில் பொதுமக்கள் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கோவை எஸ் எஸ் குளம் ஒன்றியத்திற்குட்பட்ட கீரணத்தம் ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் சாம்பிராணிக்குட்டை மாரியம்மன் கோயில் மைதானத்தில் சிறப்பு தனி அலுவலர் தனலட்சுமி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு செயல் அலுவலர் பாலாஜி முன்னிலை வகித்தார். கிராம சபை கூட்டத்தில் ஊராட்சியை மாநகராட்சியுடன் இணைக்க எதிர்ப்பு தெரிவித்த பொதுமக்கள், அரசியல் அமைப்பினர், சமூக ஆர்வலர்கள் என அனைவரும் தமிழக அரசை கீரணத்தம் ஊராட்சியை மாநகராட்சியுடன் இணைக்கும் அரசாணையை ரத்து செய் எனும் கருப்பு பட்டை பேட்ச் அணிந்து கலந்து கொண்டு தங்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் நந்தம்பாக்கம் ஊராட்சியில் தமிழ்நாடு நாடார் சங்கத்தின் பதினோராம் ஆண்டு குடும்ப விழா நாடார் சங்க தலைவர் குமார் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் நந்தம்பாக்கம் ஊராட்சியில் தமிழ்நாடு நாடார் சங்கத்தின் பதினோராம் ஆண்டு குடும்ப விழா நாடார் சங்க தலைவர் குமார் தலைமையில் நடைபெற்றது. குடும்ப விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை, மணிமங்கலம் ஊராட்சி தலைவர் ஐயப்பன், ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் எம் முத்துராமன், தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் முத்து ரமேஷ், மாநில பொதுச் செயலாளர் V L C Ravi, Mercy S R Rani Ravi ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு காமராஜரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். திருப்பூரில் உள்ள தனியார் மண்டபத்தில் ஆயிரத்து முன்னூற்று முப்பது குறளை ஆயிரத்து முன்னூற்று முப்பது மாணவர்கள் ஒப்புவிக்கும் சாதனை நிகழ்வு நடைபெற்றது. திருப்பூரில் உள்ள தனியார் மண்டபத்தில் ஆயிரத்து முன்னூற்று முப்பது குறளை ஆயிரத்து முன்னூற்று முப்பது மாணவர்கள் ஒப்புவிக்கும் சாதனை நிகழ்வு நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை திருக்குறளின் அவசியம் குறித்து மாணவர்கள் மத்தியில் பேசினார். தொடர்ந்து திருப்பூர் புத்தக திருவிழாவில் அரசு நிகழ்வில் கரு பழனியப்பன் ஆர் எஸ் எஸ் குறித்து பேசியது தொடர்பான கேள்விக்கு மீடியாவில் இடம்பெற வேண்டும் என்பதற்காக பேசுவதை எல்லாம் பொருட்படுத்தக்கூடாது என தெரிவித்தார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழின் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.